வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் பதினேழு. நாட்கள் செல்ல திருமணத்திற்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருப்பதால் திருமண அழைப்பிதழ் அடிக்க ஆரம்பித்திருந்தனர். ஒரே பத்திரிகையில் நால்வரின் பெயர் மற்றும் போட்டோவினை போட்டு அழைப்பிதழ் அடித்து வர தினமும் இரவு ஏதாவது ஒன்றை பற்றி தமிழிடம் கூறுபவள் இன்று அழைப்பிதழை பற்றி கூறினாள் நிறைமதி. தமிழும் தன் வீட்டு மொட்டை மாடியில் அமர்ந்து வருங்கால மனைவியுடன் சந்தோஷமாக பேச, அதே நேரம் கீழே மகிழந்தியும் தன்னமுடன் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தாள். திருமண கொண்டாட்டத்தில் இருவரும் இருக்க பெரியவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதில் இருக்க, ஜீவாவோ காலையில் அலுவலகம் செல்ல மாலையில் வீடு வர உணவருந்தி அறைக்குள் முடங்க வேண்டி இப்படியே நாட்கள் சென்றது. அதே நேரம் இங்கே பரணியும் எதை பற்றியும் நினைக்காது கல்லூரிக்கு செல்ல வரவென்று இருக்க அவளும் அவளின் பொழுதும் நிம்மதியாக நன்றாகவே கழிந்தது. அன்று தன் அலுவலகத்தில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்த ஜீவாவை நோக்கி வந்த ஒருவர், ஜீவா உங்களுக்கு இன்னைக்கு வேலை அதிகமா இருக்கா என்க. இல்ல கொஞ்சம் வேலை தான் சார், சீக்கிரம் முடிச்சிருவேன். என்ன விஷயம்? இன்னைக்கு ஈவினிங் எங்க வீட்டுல ஒரு விசேஷம், அதனால நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். நீங்க எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா ஜீவா? என்ன உதவி சார் சொல்லுங்க, கண்டிப்பா செய்யறேன். கிருஷ்ணசாமி காலேஜ் பக்கம் திருமலை நகர்ல ஒரு லேண்ட் இருக்காம், அங்க விவசாயம் பண்ணா நல்லா விளைச்சல் வருமானு ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அதை போய் எம்டி சார் என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போகும்போது அதை பார்த்து ரிப்போர்ட் தரீங்களா? சரி ஓகே சார், போகும்போது தானே நான் பாத்துக்கிறேன். நீங்க எந்த இடத்துல இருக்குன்னு லொகேஷன் மட்டும் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்போர்ட் பண்ணிடுறேன் என்றதும் சரி என்றவாறு நன்றி கூறிவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். அதன் பின் நேரம் சென்று மாலை வர அவர் கூறிய இடத்தை பார்க்க வேண்டும் என்பதால் சீக்கிரமே அலுவலகத்திலிருந்து கிளம்பினான் ஜீவரஞ்சன். அவன் அனுப்பிய குறுஞ்செய்தியை வைத்து அந்த இடத்திற்கு சென்று மண்ணை பரிசோதித்தவன் அதன் உரிமையாளருக்கு என்ன செய்ய வேண்டும், விளைச்சல் பற்றி, இடத்தின் தன்மை என்று அனைத்தையும் கூறினான். அந்த உரிமையாளரும் தனக்கு தேவையான அனைத்தையும் கவனமுடன் கேட்டுக்கொள்ள அவரிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் ஜீவா. தன் வீட்டுக்கு செல்ல பரணி படிக்கும் கிருஷ்ணசாமி கல்லூரி சாலைக்கு வரவும் அவளின் நினைவும் வந்தது. இந்த நேரம் அந்த குலவத்துக்கு காலேஜ் விடுவாங்களே, சரி போற வழியில வெளியே நிக்கிறாளான்னு பார்க்கலாம் நினைத்து கொண்டு வர அவன் நினைப்பும் சரியாகவே இருந்தது. அதே நேரம் பரணியும் கல்லூரி முடிந்து வெளியே பேருந்துக்காக காத்திருக்க அவளின் தோழிகள் இருவரும் இன்னும் வராமலே இருந்தனர். தூரத்தில் வரும்போதே பேருந்து நிறுத்தத்தில் பரணி நிற்பதை கண்டவன் அவளை நோக்கி தன் பைக்கை திருப்ப தலைக்கவசம் அணிந்திருந்தும் ஜீவா வருவதை கண்டு கொண்டாள் பரணிச்சந்திரா. இவன் எதுக்கு இப்போ இங்க வர்றான் யோசித்தவாறே அவனை காண அவளின் முன்வந்து நின்று தன் தலைக்கவசத்தை கலட்டினான். ஊருக்கு தானே போற, வா வீட்டுல விடுறேன். பரணியை அழைக்க முறைப்புடன் பதில் கூறாமல் நின்றாள். ஏ குலவத்து, உன்கிட்ட தானே பேசுறேன், இப்படி பதில் சொல்லாம முறைச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆமா எங்க உன்னோட ரெண்டு பாடி கார்ட்ஸ் கிண்டலாக கேட்க, இப்ப எதுக்கு என் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க? அதான் பஸ் வரும்ல, நான் வந்துக்கிறேன், நீங்க போங்க முதல்ல கோபமாக வெடுக்கென்று கூறினாள்.
எதுக்கு இவ முறைக்கிறா, இதுல கோவமா வேற பேசுறா, ஒருவேளை தமிழ் மேல எதுவும் கோவமா இருந்த அதை என்கிட்ட காட்டுறாளோ நினைத்தவனோ அதை அவனிடமே கேட்டான். ஏ பயந்தாங்கோலி, எதுக்குடி இப்ப தேவையில்லாம என் மேல கோவப்படுற? அவன் தன்னை டீ போட்டு அழைப்பதை கேட்டவள் அதே ஆக்ரோஷத்துடன் அவனின் அருகில் வந்து, இங்க பாருங்க, எதுக்கு நீங்க இப்ப டீ போட்டு பேசுனீங்க? நான் என்ன உங்க முறை பொண்ணா இல்ல கட்டிக்கு போறவளா? இப்படி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்காது. முதல்ல நீங்க போங்க. நாங்க ஒன்னும் உங்க உதவி கேட்டு இங்க நிக்கல. உதவி கேட்கும் போது உபத்திரம் பண்ணுங்க. கோபத்தில் இருந்ததால் பழையதையும் சேர்த்தே பேசினான். அவன் அறியாத ஒன்று, தன்னை சார்ந்த சிறு விஷயங்களை கூட பரணி மறக்காமல் இருப்பாள் என்று. இவ எப்ப நம்ம கிட்ட உதவி கேட்டா நம்ம எப்ப உபத்திரம் பண்ணோம் யோசித்தவாறே இருக்க மேலும் உரைக்க அதே நேரம் அவனை கண்டு அங்கு வந்தாள் கலைத்தென்றல். என்னத்தான் இங்க நின்னு இவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க கேட்டவாறே அவன் அருகில் வர, நம்ம வரதை எப்படிதான் மோப்பம் பிடிச்சு வர்றாளோ அத்தா, ஒரே வேளை வெளியில என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டே இருப்பாளோ மனதிற்குள் நினைத்தவன், பக்கத்துல ஒரு வேலையா இருந்தது, அதான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு இந்த வழியா வந்தேன். அப்ப இந்த குள்ளவாத்தை பார்த்ததும் சரி உதவி பண்ணலாமேன்னு வந்தேன். அவளின் கேள்விக்கு பதில் கூறினான். ஐயோ ரொம்ப நல்லதா போச்சு, thanks அத்தா நீங்க வந்ததுக்கு. என் ஸ்கூட்டி பஞ்சர், அதான் நானும் பஸ்ல போகலான்னு வந்தேன். நீங்க எங்க ஊரு முக்கு தாண்டி தானே போகணும், அங்க மட்டும் என்னை இறக்கி விட்டுறீங்களா? ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, நானே குழிய தோண்டி விழுந்த கதையால ஆகிருச்சு. சரி சமாளிப்போம், இந்த குள்ளவாத்து வேற கோவமா இருக்குது. புலம்பியவர் தன் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தான். காலேஜ் பெயரை சொல்லி கலையின் வண்டி நம்பரையும் கூறியவன் சீக்கிரம் வருமாறு கூறி தன் அழைப்பை துண்டித்தான். யாருக்கு அத்தா போன் பண்ணீங்க? எதுக்கு என் வண்டி நம்பர் சொன்னீங்க? அதுவா, என் ஆபீஸ் பக்கம் இருக்கிற மெக்கானிக் ஒருத்தனுக்கு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான். வந்ததும் நீ வீட்டுக்கு போ, அவன் வண்டியை சரி பண்ணிடுவான். எப்படியும் நான் முக்குல இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நீ ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், அதான் வர சொன்னேன். நானும் பரணி இப்ப கிளம்புறோம். ஏன் அவளை கூட்டிட்டு போற உங்களால என்ன கூட்டிட்டு போக முடியாதாக்கும்? பரணியின் முன் அவன் தன்னை தவிர்த்ததில் வந்த கோபத்தில் பஸ் ஸ்டாண்ட் என்றும் பாராமல் கத்தினாள் கலைத்தென்றல். அதே நேரம் பரணி ஊருக்கு செல்லும் பேருந்து வர சொல்லிக் கொள்ளாமல் பரணி பேருந்தில் ஏறிக்கொண்டாள். பேருந்து கிளம்பியதும், இப்ப பாருங்க அத்தா, நீங்க கூட்டிட்டு போகத்தானே நின்னீங்க, வராளா வரலையா ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்ல, இதுதான் நேரம் என்று அவளை பற்றி குற்றம் கூறினாள். ஐயோ கலை, உனக்கு தான் தெரியும்ல, அன்னைக்கு தமிழ் அப்படி சொன்னதுல இருந்து இவ எங்க எல்லா மேலேயும் கோவமாவும் வருத்தமாவும் இருக்கான். நான் ஏதோ கொஞ்சம் சரி பண்ணலான்னு பார்த்தா நீ குறுக்க வந்துட்ட. இருவரும் சரை சண்டையிட்டு கொண்டிருக்க அந்த நேரம் மெக்கானிக்கும் வர அங்கிருந்து கிளம்பினான் ஜீவா. இந்த அத்தானுக்கு என்னாச்சு, அவ எப்படியோ போகட்டும்னு விட வேண்டியதானே, சரியானவ தாண்டி பரணி. முதல்ல தமிழ் அத்தானை உன் பின்னாடி சுத்த வச்சேன், இப்ப ஏன் ஜீவாவும் உன் பின்னாடி சுத்த வைக்கிறியா? முதல்ல இந்த கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இருக்கு. புலம்பிக் கொண்டு நின்றிருந்தாள் கலைத்தென்றல். அதே நேரம் இங்கே தன் ஊருக்கு வந்து இறங்கிய பரணி பஸ் ஸ்டாண்டிலிருந்து வீட்டை நோக்கி நடக்க அவளின் முன் வந்து நின்றான் ஜீவா. ஏ நில்லுடி முதல்ல, நீயாட்டி இப்படி வந்தா என்ன அர்த்தம்? வழிமறித்து நின்று கொண்டு கேட்க, இப்படி வந்தானா என்ன அர்த்தம்னா?
இந்த வழியா தானே வீட்டுக்கு போகணும். அவனின் மேல் இருக்கின்ற கடுப்பில் ஏதோ ஒன்றை கூறினாள். நீ பண்றது ரொம்ப தப்பு. முதல்ல எதுக்கு இந்த கோவம் சொல்லு. அன்னைக்கு தமிழ் எதுக்காக அந்த முடிவை எடுத்தான்னு சொல்லும் போது அமைதியா இருந்துட்டு இப்ப என்கிட்ட கோவப்பட்டா என்ன அர்த்தம்? அவளின் கோபத்திற்கான காரணம் தெரியாது தன் மனதில் இருப்பதை கேட்டான். லூசா நீங்க? நாங்க எல்லாரும் அன்னைக்கே சரின்னு சொல்லிட்டோம். அப்புறமும் நான் அதையே நினைச்சு கோவப்படுறேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? அப்போ வேற எதுக்கு என்ன பார்த்து முறைச்ச? கோபம் மாமா வேற பேசுற? ஓ, இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்து சிரிச்சிருக்கேனா இல்ல நல்லா தான் பேசியிருக்கேனா? அவள் கேட்ட கேள்வியை நினைத்தவனுக்கு இதுநாள் வரை அவள் தன்னிடம் முகம் கொடுத்து கூட பேசியது கிடையாது. தானாக சென்று பேசினால் ஓரிரு வார்த்தை, அவ்வளவுதான். அதுவும் வழக்கமாக அனைவரிடம் பேசும் முகத்துடன் தான். ஆனால் இன்று மட்டும் அவளின் பேச்சிலும் முகத்திலும் தனக்கு வேறுபாடு தெரிவது ஏன்? யோசித்தவனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. எனக்கு ஒன்னும் புரியல குலவாத்து. நீங்க உதவி பண்ணணும் வந்தீங்கல்ல, அதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னைக்கு நடந்த அதே செயல், அதாவது உங்க உதவி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியும் நடந்துச்சு. அன்னைக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க யோசிங்க, அப்ப புரியும் என் கோவம் எதுக்குன்னு. கூறியவள் விலகிச் செல்ல யோசித்தவாறே அவனின் நினைவுகள் பின் சென்றது. இன்று நடந்ததைப் போல் பல மாதங்களுக்கு முன் ஓர் நாள் தன் வேலையை முடித்துக்கொண்டு கிளம்பும் நேரம் ஜீவாவை அழைத்தான் தமிழன்பன். சொல்லு தமிழு, அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தவாறே கேட்க, நீ கிளம்பிட்டியா இல்ல டவுன்ல தான் இருக்கியா? கிளம்ப போற, என்ன விஷயம்டா? நீ ஊருக்கு போகும்போது பரணியை சேர்த்து கூட்டிட்டு போடா. இன்னைக்கு பஸ் எதுவும் ஓடாது, நானும் டவுனுக்கு வேற வந்திருக்கேன். மாமா என்னதான் வரும்போது கூட்டிட்டு வர சொல்லுச்சு, ஆனா எனக்கு வேலை முடிய ராத்திரி ஆகும்னு நினைக்கிறேன். நீ கூட்டிட்டு போயிரேன்டா. டேய் என்ன விளையாடுறியா? அவ உன் மாமன் பொண்ணு இல்ல என் மாமன் பொண்ணா? சும்மாவே என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவா, இதுல நான் வேற கூட்டிட்டு போகணுமாக்கும். ஆமா நீ தான் கூட்டிட்டு போகணும். நீ அவகிட்ட வம்பு பண்ணாம இருந்தா அவ ஏன்டா எரிஞ்சு விழ போறா? சரி சரி எனக்கு வேலை இருக்கு, நான் வச்சிடுறேன் என்றவன் வேகமாய் அழைப்பை துண்டிக்க தன் பைக்கை எடுத்துக்கொண்டு அவளின் கல்லூரி நோக்கி சென்றான். தந்தை கூறியதால் தமிழின் வருகைக்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருக்க அவளின் முன் வந்து நின்றான் ஜீவரஞ்சன். ஏ குலவாத்து வா போலாம். தமிழத்தான் எங்க? ஏன் அவ எங்கன்னு சொன்னாதான் ஏறுவியோ? இல்ல அப்பா அத்தை வரதான் சொன்னாங்க, அதான் கேட்டேன். அவனுக்கு வேலை இருக்கான், இன்னும் முடியலையாம் கூறிக்கொண்டிருக்கும் போதே அங்கே கலையும் வந்தாள். ஹாய் அத்தா, ரொம்ப நல்லது. நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க, என்ன கூட்டிட்டு போறீங்களா? என் வண்டி பஞ்சர். ஏன் என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? எல்லாம் என்ன சொல்லணும், இங்க வந்தது ஏன் தப்பு. இங்க பாருங்க அத்தா, நீங்க மட்டும் என்னை கூட்டிட்டு போகலன்னு வைங்க, அப்புறம் நான் எங்க அம்மா அத்தை கிட்ட சொல்லுவேன், பின்ன ஏவும் தனியா விட்டுட்டு வந்துட்டேன்னு உங்களை தான் திட்டுவாங்க கூறியவாறு வேகமாய் தன் கைபேசியை களை எடுக்க, இப்போது பரணியை விட்டு சென்றால் அழைத்து வர தமிழ் இருக்கிறான் என்பதால் கலையை அழைத்துச் செல்ல முடிவெடுத்தான். சரி வா போகலாம் ஏறு கலையிடம் கூறியவன் அப்போதே அங்கு வைத்தே தமிழை தன் கைபேசியில் அழைத்தான். டேய் தமிழ், நீ ஏன் உன் மாமா மகளை கூட்டிக்கோடா.
இங்க கலை இருக்கா, நான் அவளை வேற கூட்டிட்டு போகணும். உனக்கு தான் அம்மாவை பத்தி தெரியும்ல, கலையை கூட்டிட்டு போகலன்னா பெரிய பிரச்சனை தான் கூறிவிட்டு தன் கைபேசியை வைத்தவன் நின்றிருந்த பரணியின் புறம் திரும்பினான். ஏ குள்ளவாத்து, உன் தமிழ் அத்தான் வருவான், நீ அவங்கூடையே வா கூறியவனோ அவன் வரும் வரை கூட நிற்காது தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கலையுடன் சென்றான். ஜீவா சென்ற சிறிது நேரத்திலே தான் வந்த வேலையை கூட விட்டுவிட்டு பரணியை அழைக்க வந்திருந்தான் தமிழன்பன். அன்று நடந்ததை இப்போது நினைத்து ஜீவா, அடி பாவி, அப்ப காட்டாத கோவத்தையா இப்ப காட்டுற, இருடி இரு. பரணி சென்ற பாதையை பார்த்தவாறே கூறியவன் வீட்டுக்கு சென்றான். அதன் பின் நாட்கள் செல்ல இன்னும் சிறிது நாட்களே திருமணத்திற்கு இருக்க மதிய நினைவுகளுடன் தன் அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான் தமிழன்பன். என்ன தமிழ், இப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க, எல்லாம் கல்யாணம் நடக்க போற நினப்புலதான் போல, அவனுடன் பணிபுரியும் ஒருவன் கேட்க, ஐயாண்ணே நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நீங்க போங்கண்ணே. ஏன் நான் அங்கிட்டு போனதும் நீ உன் வருங்கால பொண்டாட்டி கூட பேசவா? அதெல்லாம் முடியாது, இன்னும் ஆபீஸ் முடியலப்பா, நீ எப்படி பேசுறேன்னு பாத்துறேன் கூறியவாறு வேணுமென்றே அவனின் எதிரே அமர்ந்து கொண்டான். அதன் பின் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்க அந்த வங்கிக்குள் ஆர் ஐ விஏஓ, வருமான வரித்துறை, போலீஸ் என்று திடீர் என்று பலர் வர வேகமாய் எழுந்து அங்கிருந்த அனைவரும் வரவேற்றனர். அடுத்த நொடி அந்த கூட்டுறவு வங்கியின் மேலாளர் அவர்களின் முன் வந்து நிற்க, சார் என்ன என்ன விஷயம் சார் பணிவுடன் கேட்க, ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, அதான் வந்திருக்கோம், எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு வந்து கொடுங்க என்றவர் இடத்தை சுற்றி பரிசோதிக்க இது தனக்கு வரப்போகும் ஆபத்து என்பதை தெரியாமல் நின்றான் தமிழன்பன். நன்றி.